நான் ஒவ்வொரு உணவையும் சாப்பிடும் பொழுது என் உயிருக்கு உயிராற்றல் வேண்டும் என்ற அந்த அடிப்படையை கொண்டு, பிரார்த்தனையை கொண்டு நான் என்னுடைய உணவை உட்கொள்ள வேண்டும். ஆனால் நாமும் சிரிச்சுக்கிட்டு விளையாடிட்டு மற்ற பேர்ட்ட கதை பேசிக்கிட்டு நாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு உயிரோட்டத்தை அளிக்கவில்லை. எனக்கு அலர்ஜி வருகிறது இந்த உணவு சாப்பிட்டால், இந்த உணவு சாப்பிட்டால் எனக்கு கை கால் வலிக்கிறது, இந்த உணவு சாப்பிட்டால் எனக்கு வேறு தொந்தரவுகள் ஏற்படுகின்றன. உங்கள் உயிருக்கு உபத்திரவமாகவும் பாதகமாகவும் அந்த உணவு மாற்றப்படுகின்றது இறைவனுக்கு நீங்கள் நன்றி இல்லாதன் காரணமாக. உணவை உட்கொள்ள ஆரம்பித்துவிட்டால் அவனுக்கு பயபக்தியோடு ஒவ்வொரு பருக்கையும் ஒவ்வொரு சொட்டு தண்ணீரும் ஒவ்வொரு பானமும் அதனுடைய ஒவ்வொரு விழுங்குதலும் உங்களுக்கு புது ஆற்றலை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் பயப்படுங்கள். உணவின் தட்டில் உணவு முடிந்து கொண்டிருக்கின்றது, என் வயிறு நிரம்பிக் கொண்டிருக்கின்றது, எந்த ஆற்றலும் எனக்கு இல்லை, மாறாக தூக்கம் வருகின்றது, இன்னமும் இதிலிருந்து எனக்கு நோய்கள் இருக்கின்றன, அந்த நோய்கள் அதிகமாகின்றன. இப்பொழுது மன்னிப்பு கேளுங்கள். என் இறைவனே உயிரோட்டத்தை கொடு. உயிருக்கு உயிரளிக்கக்கூடிய உயிரோட்டம் அந்த உணவிலும் தண்ணீரிலும் அதில் காற்றும் இருக்கின்றது. ஒவ்வொரு சுவாசத்திலும் எனக்கு உயிரோட்டம் பெருக வேண்டும். ஒவ்வொரு நீர் அருந்ததிலும் ஒவ்வொரு உணவை விழுங்கும் பொழுதும் எனக்கு அந்த உயிராற்றல் பெருக வேண்டும். அப்படி இல்லை என்றால் பயப்படுங்கள், இறைவனுக்கு அஞ்சுங்கள், மன்னிப்பாயாக இறைவனே என்று. இறைவன் உங்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய பண்புகளை நீங்கள் அவனிடமிருந்து கேட்கின்றீர்கள், எனக்கு உயிரளிப்பாயாக என்று. மற்றவர்களுக்கு நல்ல பேச்சை பேசுங்கள், அவர்களுடைய உயிருக்கு உயிரளியுங்கள், அவர்களுக்கு சுகமான பேச்சை பேசுங்கள், கனிவான பேச்சை பேசுங்கள், பணிவுடன் வாழுங்கள். அவ்வளவுமே அவர்களுக்கு மனதுக்கு பொருத்தமாக இருக்கும். அவர்களை வாழ்க்கைக்கான உற்சாகத்தில் அவர்களை அமைக்கும். வாழ்க்கையை அழகாக பார்ப்பார்கள். இப்பொழுது அவர்களுடைய அகப்பார்வையும் திரும்பும். நற்செய்திகளை கூறுங்கள், அவர்களும் உயர்ந்து விளங்கக்கூடிய அந்த பாதையின் மீது அமைவார்கள்.